நெக்ஸ்ட் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு குரு பெயர்ச்சி பலன்கள். குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? குருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இயற்கை சுபகிரகம், முதன்மையான சுபகிரகம். நான் நிறையா வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஆனால் குருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது கிரகங்கள்லேயே நம்பர் ஒன் சுபகிரகமே குரு தான். பூமியை விட பெரிய பிளானட், பெரிய கிரகமே குரு பகவான் தான். குரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாதகத்தில் ஒரு ஜாதகத்தில் வந்து குரு வந்து நல்ல அமைப்பில் இருந்துச்சுன்னா தான், நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக வலுவான ஒரு அமைப்பில் இருந்தால் தான் ஜாதகர் முழுமையான ஒரு நல்ல ஒரு லக்ஸூரியான ஒரு வாழ்க்கையை அனுபவிக்க முடியும்னு சொல்லிடலாம். என்ன லக்ஸூரின்னு என்ன? பணம் தான், வேற ஒன்றும் கிடையாதுங்க. ஏன்னா பணத்தை கொடுக்குற கிரகமே குரு தான். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நகைகள், தங்க நகைகள் வந்து அதிபதியே குரு தான். குழந்தைக்கு அதிபதியே குரு தான். அதனால தான் புத்திரக்காரகன் குருன்னு சொல்கிறாங்க. குரு ஒரு ஜாதகத்தில் கெடவே கூடாதுங்க. ஒருத்தர் பணக்காரன் ஆகணும்னா, செல்வ செழிப்போட நல்ல ஆடம்பர வாழ்க்கை, சொகுசான வாழ்க்கை அனுபவிக்கணும்னா கண்டிப்பாக குருவோட தயவு கண்டிப்பாக தேவைப்படும். குருவோட அமைப்பு, நல்ல ஒரு அமைப்பில் குரு இருந்தார் மட்டுமே தான் அவங்க வந்து நல்ல ஒரு காசு பணத்தோட செல்வ செழிப்போட வாழ முடியும். ஏன்னா தனக்காரகன் குருன்னு சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா? குருங்கிறது வந்து பணத்துக்கு அதிபதியே குரு தான். சரிங்களா? அப்போ குரு வந்து ஜாதகத்தில் ஆட்சியோ இல்லை உச்சபலம் பெற்றிருந்தோ இல்லை நல்ல ஒரு ஸ்தான பலம் பெற்றிருந்தால் அது வந்து ஒரு நல்ல ஒரு வலுவான ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். குரு வந்து அஸ்தமனமாகக்கூடாது. குரு வந்து அஸ்தமனமாகக்கூடாது. ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சால் கூட சனியோடையோ ராகுவோடையோ பாவகிரகத்தோட சம்மந்தப்படக்கூடாது. குரு கெடவே கூடாதுங்க. இப்போ வந்து நம்ம குரு பெயர்ச்சி பலன்கள் பார்க்க போகிறோம். பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பகவான் வரக்கூடிய குரு வந்து பார்த்திங்கன்னா குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். சரிங்களா? குரு வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்க போதா, குரு வந்து உங்களுக்கு நல்லது பண்ண போகிறாரா, கெட்டது பண்ண போகிறாரா, இல்லை பணக்காரனா உங்களை மாற்ற போகிறாரா, இல்லை குருனால் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வரப்போதா, எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், எல்லாமே இந்த நம்ம இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். சரிங்களா? உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் குரு எங்கே இருக்காருன்னு பாருங்கள். கெட்டு போயிருக்காரா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து நல்ல ஒரு ஸ்தானத்தில் நல்ல ஒரு வலிமையான ஒரு அமைப்பில் இருக்காங்களா, உங்களுக்கு குரு தசை நடக்குதா அல்லது குரு புத்தி நடக்குதா, இது பாருங்கள், ரொம்ப முக்கியம். ஒருத்தர் குரு தசையோ அல்லது குரு புத்தியோ நடந்துச்சுன்னா அது லக்னத்துக்கு நல்ல ஒரு அமைப்பில் குரு இருந்துட்டாருன்னா அந்த பதினாறு வருஷம் குரு தசை வந்து பார்த்திங்கன்னா பதினாறு வருஷம் தசை நடத்தும். அந்த பதினாறு வருஷம் ஜாதகரை வந்து அடுத்த லெவலுக்கு வேறு லெவலுக்கு வாழ வச்சிரும் குரு. அதில் நம்ம சந்தேகமே கிடையாது. குரு ஸ்தான பலத்தோட நல்ல ஒரு ஸ்தான பலத்தோட நல்ல ஒரு அமைப்பில் இருந்துச்சுன்னா ஜாதகருக்கு வந்து காசு பணத்தை கொட்டி கொடுப்பார். ஒருத்தர் வந்து மிகப்பெரிய செல்வந்தராக இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஜாதகத்தில் குரு வலுத்து இருக்கும். ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருக்காங்க, அவங்க ஜாதகத்தில் குரு நல்லா இருக்கும். குரு கெட்டு போனவங்க, குரு அஸ்தமனமானவங்க, இந்த மாதிரி அமைப்பில் இருக்கவங்களாம் பெரிய பணக்காரனாக வரக்கூடிய மா வாய்ப்புகளே கிடையாது. பணக்காரனாக இருக்கலாம், ஆனால் பெரிய செல்வந்தர், கோடிகளுக்கெல்லாம் அதிபதி, அந்த மாதிரியெல்லாம் பார்த்தீங்கன்னா குரு தான் சொல்லப்படும். சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு பணத்தை கொடுக்குற கிரகம் தான். சுக்கிரன்கிறது ஒரு ஒரு லட்சத்துக்கு அதிபதினு சொல்லலாம். ஆனால் குரு வந்து கோடிக்கு அதிபதி. கோடி கோடி கணக்கில் பணம் சம்பாதிக்கிறாங்கன்னா அவங்க ஜாதகத்தில் குரு நல்ல ஒரு ஸ்தான பலத்தோட கெடாமல் பக்காவாக இருக்கும். பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம் குரு எந்த அமைப்பில் இருக்காங்கன்னு பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். உங்கள் பிறப்பு ஜாதகத்தில், ஜனன ஜாதகத்தில் குரு எங்கே இருக்காருன்னு பாருங்கள். சரிங்களா? பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் குரு வலுத்தவர் வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீக சிந்தனை கொண்டவங்களாக இருப்பாங்க. இப்போ குரு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அமைப்பில் இருந்துச்சுன்னா, குரு பலமோடு இருக்கிறாருன்னா லக்னத்துலேயோ இல்லை ராசியிலையோ சம்மந்தப்பட்டாருன்னா ஜாதகர் வந்து ஆன்மீக சிந்தனையில் இருப்பாங்க. எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா தானம் தர்மத்தில் ஈடுபடுறவங்களா இருப்பாங்க. நல்ல குணம், நல்ல மனம் படைச்சவங்களா இருப்பாங்க. ஏன்னா குரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல கிரகம், சுப கிரகம், நல்ல குணம் இவங்ககிட்ட இருக்கும். குரு வந்து பாருங்கள் லக்னத்துலேயோ இல்லை ராசியிலையோ சம்மந்தப்பட்டவங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல மனசு இருக்கும். கொடுக்குற மனசு இருக்குன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான் குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி குரு ஒரு இடத்த பார்த்துட்டாருன்னா, ஒரு இடத்த ஒரு சனியோ ராகுவோ இல்லை செவ்வாயோ இதை பார்த்துட்டாருன்னா அந்த கெடுபலன்கள் அப்படியே குறைச்சிருவார். அதனால தான் குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? குரு ஒரு இடத்த பார்த்துட்டாருன்னா கோடி குற்றங்கள், கோடி தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். ஏன்னா ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பாவகிரகம் சம்மந்தப்பட்டு ஜாதகர் படாத பாடு படுவாங்க. ஆனால் குரு அது மேலே பார்த்துட்டாருன்னா அந்த கடுமைகள், அந்த கொடுமைகள் அந்த குரு வந்து குறைச்சி பண்ணுவார். குருவோட கண்ட்ரோலில் இருக்குன்னு அர்த்தம். அதனால தான் குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அதனால தான் நான் முன்னாடியே சொன்னேன் நான் உங்களுக்கு, குரு ஜாதகத்தில் கிடக்கூடாது, வலிமையான அமைப்பில் இருக்கணும். குரு வந்து பணத்தை கொடுக்குற கிரகம் குரு தான். அதே மாதிரி பொருளாதாரத்துக்கு உண்டான கிரகம் குரு தான். தங்கத்துக்கு அதிபதியே குரு தான். ஒரு தங்க நகைகள் ஒருத்தர் சேர்த்து வச்சுட்டே இருக்காங்கன்னா ஜாதகத்தில் குரு நல்லா இருக்கணும். குரு கெட்டு போனவங்களுக்கு பாருங்கள் தங்க நகைகளே செட் ஆகாது. அப்படி வாங்கி வச்சுருந்தா கூட அவங்க உடம்புல அணிய முடியாமல் போயிடும். பேங்க்கில் பேங்க்லேயோ இல்லை லாக்கர்லேயோ வச்சுருப்பாங்க வச்சுருப்பாங்க ஆனால் இவங்க வந்து உடம்புல தங்கத்தை போட முடியாது. ஏன்னா குரு வலுத்தவங்க மட்டுமே தான் தங்க நகைகளை கண்டிப்பாக அனுபவிக்க முடியும். சரிங்களா? உங்கள் ஜாதகத்தில் குரு நல்லா இருக்காரா, கெட்டு போயிட்டாரா, நல்ல அமைப்பில் இருக்காங்களா, அதெல்லாம் பார்த்துக்குங்க. நம்ம இப்போ பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு வர இருக்கின்ற குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ராசி dhanusu ராசி. dhanusu ராசி நேயர்களுக்கு வர இருக்கின்ற குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். குரு வந்து உங்கள் ராசிக்கு ராசி அதிபதியாக வருவார், உங்கள் ராசிக்கு நாலாம் அதிபதியாக வருவார். இப்போ ஆறாம் இடத்துல இருக்கார். சரிங்களா? இப்போ ஏழாம் இடமான கலத்தரஸ்தானத்துக்கு வரப்போகிறார். வர மே மாதம் பதினாலாம் தேதி புதன்கிழமை இரவு பத்து மணி முப்பத்தாறுக்கு குரு பெயர்ச்சி நடக்கும். உங்கள் ராசிநாதன் சொல்லக்கூடிய குரு ஏழாம் இடத்துக்கு வரப்போகிறார். ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு வரப்போகிறார். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். dhanusu ராசி நேயர்களோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ஏற்கனவே உங்களுக்கு சனி நாலாம் இடத்துக்கு வந்துட்டார், அர்த்தாஷ்டம சனியில் இருக்கீங்க. இப்போ ஏழாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு வந்து பார்த்திங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி ஒரு யோகமான குரு பெயர்ச்சி, அதிர்ஷ்டம் தரக்கூடிய குரு குரு பெயர்ச்சியாக உங்களுக்கு இருக்கும். குரு வந்து பாருங்கள் ஏழாம் இடத்துல வர்றது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று இந்த இடத்துக்கு குரு வரும்போது ஒரு நல்ல ஒரு குரு பயிற்சின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா? இப்போ இந்த குரு வந்து ஏழாம் இடத்துக்கு வர்றது வந்து பார்த்திங்கன்னா கலத்தரஸ்தானத்துக்கு வர்றது. இப்போ குரு ஏழாம் இடத்துக்கு வந்தோடனே பாருங்கள், மே மாதத்துக்கு அப்புறமெல்லாம் நிறைய dhanusu ராசி நேயர்களுக்கு திருமணம் ஆகாமல் இருக்கவங்களுக்கு திருமணம் நடக்கும். திருமண வாய்ப்பு தேடி வரும் உங்களுக்கு, நல்ல வரன் தேடி வரும் உங்களுக்கு.
பயன்படுத்திக்கிங்க. ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கூட்டு தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு வளர்ச்சி கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். நல்ல நண்பர்கள் உங்களுக்கு அறிமுகமாவாங்க. பிரிஞ்சிருந்த நண்பர்கள் உங்களுக்கு மறுபடியும் ஒன்று சேருவீங்க. பல ரொம்ப வருஷமாக பழகிட்டு இருக்குங்க சார், திடீர்னு பிரேக் ஆயிடுச்சு, இந்த டைம்லலாம் மறுபடியும் ஒன்று சேரக்கூடிய அந்த வாய்ப்பு உருவாகும். புதுசாக நல்ல நண்பர்கள் உங்களுக்கு அறிமுகமாவாங்க. இதெல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்குங்க. கவலையப்படாதீங்க. உங்களுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக உங்களுக்கு இருக்கும். முக்கியமாக சொல்லப்போனால் கல்யாணத்தில் பிரச்சனையே கிடையாது. நிச்சயம் பண்ணவங்க நல்லபடியாக உங்களுக்கு தடங்கள் இல்லாமல் கல்யாணம் நடந்துடும். இல்லை நல்ல வரன் தேடி வர்றதை உங்களால் கண் கூட பார்க்க முடியும். நல்ல ஒரு வரன் தேடி வரும் உங்களுக்கு. ரொம்ப வருஷமாக ட்ரை பண்ணியிருப்பீங்க, மேரேஜ் ட்ரை பண்ணியிருப்பீங்க, நடந்திருக்காது. இந்த டைமில் இந்த ஒரு வருஷத்துக்குள்ளெல்லாம் பாருங்கள், திருமணம் ஆகாமல் இருக்கவங்களுக்கு திருமண வாய்ப்பு கைக்கூடி வரும். இப்போ ஏழாம் இடத்துல இருக்க குரு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால நிறைய பணம் வருங்க. பேங்க் பேலன்ஸ் அதிகரிக்கும். பணமே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கவங்க கையிலையும் பர்ஸ்லையும் பாக்கெட்லேயும் பணம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு பணம் வரப்போகுது. பணத்தை சேமிப்பு பண்ண போகிறீங்க. ஏன்னா லாபம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பணத்தை சேஃப்டி பண்ணுறது. இப்போ விரயம்னா பணத்தை செலவு பண்ணுறது. இப்போ உங்களுக்கு லாபஸ்தானத்தை குரு பார்க்கறனால பணத்தை சேமிப்பு இப்போ பண்ண போகிறீங்க. ஏன்னா ஏற்கனவே எல்லாம் விரயம், கடன் இருக்குது உங்களுக்கு, நிறைய கடன் வச்சுருக்கீங்க, விரயமாக போயிட்டுருக்கு, மனசில் ஒரு நிம்மதி கிடையாது, சரியான தூக்கம் கிடையாது, வாழ்க்கையில் நிம்மதி இல்லை, மாதம் மாதம் இந்த இஎம்ஐ பிரச்சனை, கிரெடிட் கார்டு பிரச்சனை, கடன் தொல்லை, அப்படி இப்படின்னு உங்கள் வாழ்க்கை போயிட்டு தான் இருக்குது. ஆனால் இந்த டைமில் உங்களுக்கு பணத்தை சேமிப்பு பண்ணக்கூடிய, சேஃப்டி பண்ணக்கூடிய டைமாக உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? மூத்த சகோதரன் சகோதரியோட ஆதரவு கிடைக்கும். அவங்களுக்கு அதாவது வீட்டில் நல்ல காரியத்துக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கு சுபகாரியங்கள், நல்ல விஷயங்கள், திருமணம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். சரிங்களா? உங்கள் ராசியே குரு பார்க்குறார். நிறைய தனுசு ராசிக்கு ஹெல்த் இஷ்யூ, ஹெல்த் ப்ராப்ளம், உடம்பு சரியில்லைங்க சார், மாத்திரை மருந்து தான் எடுத்துகிட்டு இருக்கோம், செலவு அதிகமாக போயிட்டுருக்கு, இந்த மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்க போகுது. உடம்புல இருந்த அந்த வியாதிகள் விலக போகுது. மனசில் ஒரு தைரியம் கிடைக்க போகுது. ஒரு நல்ல ஒரு உத்வேகத்தோட மனசில் ஒரு தைரியம், தைரியமாக இருக்க போகிறீங்க. கவலைப்படாதீங்க. மனசில் ஒரு தைரியம் வந்துட்டாலே எதையும் சமாளிக்க முடியும். ஒரு மனுஷனுக்கு வந்து பணப்பிரச்சனையும் மனசில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நிம்மதி இல்லைன்னா அவங்களால சரியாக வாழவே முடியாது. பணப்பிரச்சனை வந்துட்டாலே எல்லாமே வந்துடும். ஆனால் உங்களுக்கு பணப்பிரச்சனையும் விலக போகுது, உடம்புல ஆரோக்கியமும் உங்களுக்கு சீராக போகுது, மனசில் உங்களுக்கு நிம்மதியும் நல்ல ஒரு நிம்மதியும் உங்களுக்கு கிடைக்க போகுது. சரிங்களா? கவலைப்பட வேண்டாம். நல்ல ஒரு காலகட்டமாக உங்களுக்கு இருக்கும். குழப்பத்தில் இருந்த தனுசு ராசி நேயர்கள் தெளிவாக இருக்க போகிறீங்க. நல்ல ஒரு வாழ்க்கையை நீங்கள் அடியெடுத்து வைக்க போகிறீங்க. இந்த குரு பெயர்ச்சியிலேருந்து உங்கள் மேலே ஒரு வெளிச்சம் பட போகுது. தெய்வத்தோட அனுகிரகம், கடவுளுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். ஏன்னா குருங்கிறது தெய்வத்துக்கு உண்டான கிரகம், பூமியோட பெரிய கிரகம், சுப கிரகம். அப்போ அந்த சுபகிரகத்தோட ஒளி உங்கள் மேலே படுறனால, உங்கள் உடம்பு மேலே படுறனால இருட்டுக்குள்ளே இருந்து நீங்கள் தனுசு ராசி நேயர்கள் அத்தனை பிரச்சனையிலேருந்து வெளிவர்றதை உங்களால் கண் கூட பார்க்க முடியும்.
ராசிக்கு வந்து மூணாம் இடத்தை கும்பராசி வந்து குரு பார்க்குறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். முயற்சி, உங்கள் முயற்சியை வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக நீங்கள் எடுத்துக்கிற ஒவ்வொரு முயற்சியும் உங்களுக்கு சாதகமாக தான் அமையும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு நல்லாயிருக்கும், மீடியாவில் இருக்கவங்களுக்கு நல்லாயிருக்கும், ஐடி ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு நல்லாயிருக்கும், தகவல் தொடர்பு துறையில் இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம். ஒரு சில பேர்த்துக்கெல்லாம் பதவி உயர்வு, வேலையில் இருக்கவங்களுக்கெல்லாம் பதவி உயர்வு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்கும். உங்களுக்கு நிறையா உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்குங்க. தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு, வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு வியாபாரம் நல்லாயிருக்கும், தொழில் நல்லாயிருக்கும். விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு பணப்புழக்கம் உங்களுக்கு அதிகமாக போகுது, விவசாயமும் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேலையில் இருக்கவங்களுக்கு வேலை சுமை கம்மியாகி அந்த எதிர்ப்புகள், அந்த எதிரி தொல்லையெல்லாம் உங்களை விட்டு விலகி, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருந்துச்சா அது உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிரும். வேலையில் ப்ரொமோஷன், பதவி உயர்வு, சேலரி இன்க்ரிமெண்ட் இதெல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்கள் திறமை வெளிவரப்போகுது. சரிங்களா? யாரோ வந்து பார்த்திங்கன்னா யாரோ வந்து பார்த்திங்கன்னா நல்ல பேர் வாங்கிட்டு போயிட்டே இருந்திருப்பாங்க. ஆனால் உங்கள் நீங்கள் பண்ணதெல்லாம் நீங்களாக இருக்கும். யாரோ நல்ல பேர் வாங்கிட்டு போயிட்டு இருந்திருப்பாங்க. உங்களுக்கு வந்ததெல்லாம் அவச்சொல், பழிச்சொல், கெட்ட பேர் இப்படி தான் நடந்திருக்கும், இப்படி தான் வந்திருக்கும். இது எல்லாமே தலைகீழாக மாறும். சரிங்களா? உங்கள் திறமை வெளிவரப்போகுது, உங்களோட டேலண்ட் வெளிவரப்போகுது. உங்கள் நீங்கள் ஃபேமஸ் ஆகக்கூடிய அத்தனை அமைப்பு உங்களுக்கு இருக்குது dhanusu ராசி நேயர்களுக்கு. ஏன்னா மூணாம் இடம் புகழை குறிக்கிற இடம். அந்த இடத்த குரு பார்க்கறதுனால ஃபேமஸ் ஆகக்கூடிய அத்தனை அமைப்பு இருக்குது. உங்கள் ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி போதான்னு பாருங்கள். ஏன்னா இது ஒரு அருமையான குரு பெயர்ச்சி. ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி நடந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு பக்காவாக இருக்கும். நூறு சதவீதம் நல்லா இருக்க போகிறீங்க. ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி நடக்காமல் கெட்ட தசாபுத்தி நடந்துட்டு இருக்கவங்களுக்கு ஒரு சுமாரான ஒரு பலன் தான் நடக்கும். பெரிய அளவுக்கு அந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தாது. அதுதான் உண்மை. அதை புரிஞ்சுக்கணும் நீங்கள். சரிங்களா? ஜாதகத்தை மீறி வந்து கோச்சார பலன் வேலை செய்யாதுங்க. ஏன்னா அந்த குரு வந்து உங்கள் ராசி பார்க்குறாரு, உங்கள் உடலை பார்க்குறாரு. அப்போ உடலும் மனமும் தெளிவாக போகுதுன்னு அர்த்தம். ஆனால் என்ன கொடுப்பினையில் இருக்கீங்க, என்ன கொடுப்பினையில் இருக்கீங்க, உங்களுக்கு நல்லது அனுபவிக்க நீங்கள் பிறந்திருக்கீங்களா, கெட்டது அனுபவிக்க பிறந்திருக்கீங்களா, இது ரொம்ப முக்கியம். ஏன்னா கர்மான்னு சொல்லுவாங்க, நல்ல கர்மாவா கெட்ட கர்மாவா. இது வந்து அவங்கவுங்க ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம துல்லியமாக தெரிஞ்சுக்க முடியும். உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுது, நீங்கள் என்ன நட்சத்திரம், இப்போ உங்கள் வயசு என்ன, இப்போ நடந்துகிட்டு இருக்க தசாபுத்தி உங்களுக்கு பாசிட்டிவாக நெகட்டிவாக, இது பார்த்தா தான் நம்ம துல்லியமாக சொல்ல முடியும். இனி லைஃப்பில் என்னென்னலாம் நடக்கும், எந்த விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும், திருமணம் எப்போ பண்ணலாம், எப்போ புத்திர பாக்கியம் கிடைக்கும், தொழில் பண்ணலாமா இல்லை வேலைக்கு தான் போகணுமா, எப்போ பணம் அதிகமாக கிடைக்கும், இல்லை உங்கள் நேரம் எப்போ தான் மாறும், எப்போ நீங்கள் செட்டில் ஆவீங்க, இது மாதிரி அத்தனை விஷயமும் ஜாதகத்தில் சில ரகசியங்கள் இருக்கும். அதை பார்த்தா தான் நம்ம சொல்ல முடியும். அந்த பன்னெண்டு கட்டத்தில் ஒம்பது கிரகங்கள் அதோட விளையாட்டு தான் எல்லாமே. சரிங்களா? அந்த யாரோட சேர்ந்துருக்காங்க கிரகங்கள், யாரால் பார்க்கப்பட்டிருக்காங்க, இதை பார்த்தா தானங்க நம்ம துல்லியமாக தெரிஞ்சுக்க முடியும். உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரு மைண்டில் ஒரு கிளாரிட்டி கிடைக்கும், என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாதுன்னு உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆல்ங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.